இயேசு தம்முடைய சீடர்களை நோக்கி கூறியது: மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோருடைய வழிமுறைகளை விட, செயல் முறைகளை விட, சிந்தனை முறைகளை விட, வாழ்க்கை நெறியை விட உங்களுடைய வாழ்க்கை நெறி சிறந்திருக்கட்டும். இறையேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, இந்த உலகத்தில் பாதை என்று எடுத்துக்கொண்டால் நிறைய இருக்கிறது. ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போக வேண்டும் என்று கூகுள் மேப் நாம் போட்டோம் என்றால் ஒரு 5 வழிகளை காட்டும். அதுபோல வாழ்வில் எல்லாமே பல பலவாகத்தான் இருக்கின்றன. வழிமுறைகள், பயணத்திற்கான வழிமுறைகள் மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கிற இயற்கையை ஒரு நிமிடம் உற்று பார்ப்போம். பூ வகைகள் என்று எடுத்துக்கொண்டால் ஏறக்குறைய கோடிக்கணக்கான பூ வகைகள் இருக்கின்றன. அதுபோல செடி வகைகள், மர வகைகள், விலங்குகள் எல்லாமே கோடி கோடி என்று பல தன்மைகள் கொண்டதாக இந்த உலகத்தில் இருக்கிறது. இன்னும் குறிப்பாக இந்த உலகத்தில் இப்படி பல வகைகளில் இருக்கிற எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அத்துணை வார்த்தைகள் அல்லது அறிவு நமக்கு இருந்தால்தான் புரிந்து கொள்ள முடியுமா என்கின்ற ஒரு எண்ணம், கேள்வி எழுகிறது. மனிதர்கள் ஒவ்வொரு விதம். இப்படி எல்லாம் பலதரப்பட்டதாக இருக்கிற பொழுது இவற்றை ஒரு கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்வதுதான் அறிவியல், ஆன்மீகம். மாமேதைகள் பேசுகிற பொழுது, சிந்திக்கிற பொழுது, யாரொருவர் இவற்றை பிரிந்து கிடக்கிற, இப்படி விரிந்து கிடக்கின்ற இந்த உலகத்தில் இருக்கிற வெரைட்டியை ஒரு குறிப்பிட்ட தன்மைக்கு கீழ் கொண்டு வர முயற்சி செய்கிறார்களோ அவர்களை விஞ்ஞானிகள் என்றும், மெய்ஞானிகள் என்றும், இறையியலார் என்றும், தத்துவ ஞானிகள் என்றும் நாம் ஒரு பெயர் கொடுக்கின்றோம். அப்படி என்றால் இந்த விவிலியம், இந்த புத்தகம், தொடக்க புத்தகத்திலிருந்து திருவெளிப்பாட்டு புத்தகம் வரை நிறைய வார்த்தைகள் இருக்கிறதே, இந்த வார்த்தைகள் எப்படி புரிந்து கொள்வது? அத்தனையும் அப்படியே மனப்பாடம் செய்ய வேண்டும் என்றால் மூளை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? யோசித்து பாருங்கள். அப்படி என்றால் மனப்பாடம் செய்ய வேண்டாம், ஆனால் இதனுடைய கருத்துக்களை இதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 அல்லது 5 தலைப்புகளுக்குள் கொடுத்தால் எங்களுக்கு வசதியாக இருக்கும். சாதாரண எளிய மக்களும் அதை மனப்பாடமாக இது இதைத்தான் சொல்லுகிறது என்று புரிந்து கொள்ள முடியும் என்று நாம் சிந்தித்தோம் என்றால் அது இன்றைய வாசகங்கள் ஒரு எளிய அடையாளத்தை நமக்கு தருகிறது. பிரியமானவர்களே, இப்படி யோசித்து பாருங்களேன். வேலைகள் இந்த உலகத்தில் எவ்வளவு இருக்கின்றன?
வேலைகள் என்றால் கோடிக்கணக்கான வேலைகள் இருக்கின்றன. இதை பகுத்து பார்ப்போம். ஒரு போக்குவரத்து துறை என்று எடுத்துக்கொள்வோம். அதிலே தலைமை பதவியில் இருக்கிறவருக்கு ஒரு வகையான சம்பளம் கொடுக்கப்படுகிறது, அதற்கு ஒரு வகையான படிப்பு தேவைப்படுகிறது. போக்குவரத்து துறையிலே உயர்ந்த பதவி, அதற்கு கீழே டிவிஷனல் ஆபீசர்ஸ் என்று சொல்லப்படுகிறவர்கள், கீழே மேனேஜர் என்று சொல்லப்படுகிறவர்கள், அவர்களுக்கு கீழே நாம் பார்க்கிற பொழுது சூப்பர்வைசர்ஸ் இருக்கிறார்கள், ஓட்டுநர்கள் இருக்கிறார்கள், நடத்துனர்கள். இந்த ஓட்டுநர், நடத்துனர், சூப்பர்வைசர், டிவிஷனல் மேனேஜர், மேனேஜர் இவ்வளவுதானா என்றால் அதற்கு கீழே மெக்கானிக் சார்ந்தவர்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான மெக்கானிக் செய்கிறவர்கள், அந்த டிப்போவை மெயின்டைன் செய்கிறவர்கள், அங்கே கழுவுகிறவர்கள், தூக்குறவர்கள், துடைக்கிறவர்கள், அங்கே கார்டன் இருந்தால் தோட்டத்தை பராமரிக்கிறவர்கள். ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போனாலே இவ்வளவு வெரைட்டி இருக்கிறது. இன்னும் என்னெல்லாம் இருக்கிறது யோசித்து பாருங்கள். காவல்துறையாக இருக்கட்டும், பஞ்சாயத்து சார்ந்த துறைகள் அலுவலகங்களாக இருக்கட்டும், கலெக்டர் சார்ந்த அந்த நிர்வாகத்துறை சம்பந்தப்பட்ட அலுவலகங்களாக இருக்கட்டும், அல்லது நீதிமன்றம் சார்ந்த வேலைப்பாடுகளாக இருக்கட்டும். நான் நீதிமன்றத்தில் வேலை செய்கிறேன் என்று ஒருவர் சொல்லுகிறார், அவர் வக்கீலாகத்தான் இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. இப்போ நான்லாம் போனோம் அப்படின்னா நாங்கள் கவுன்சிலிங் முடித்திருக்கிறோம். எனவே இந்த கவுன்சிலிங் என்கிறதும் அதிலே ஒரு பகுதி. ஆனால் கோர்ட்டில் தான் வேலை செய்கிறோம். ஆனால் எப்படிப்பட்ட வேலை? வக்கீலாக இருந்து வாதாடுகிற வேலை அல்ல, நீதிபதியாக இருக்கிற வேலை அல்ல, கவுன்சிலிங் செய்கிற வேலை. உள்ளே நீங்கள் போனீர்கள் என்றால் டைப்பிஸ்ட் இருப்பார்கள். அந்த டவாலி வருகிற பொழுது கொடுக்கிறவன், பேசுகிறவன், அங்கேயும் ஒரு டிரைவர். ஆனால் கோர்ட்டில் தான் வேலை செய்கிறார், ஆனால் அவர் டிரைவர். ஆனால் இங்கே இல்லையே, போக்குவரத்து துறையில் இல்லையே, இங்கே இருக்கிறாரே, கீழே அங்கே பராமரிப்பதற்கு உள்ளவர்கள். எனவே எந்த துறைக்குள் நீங்கள் இப்படி நுழைந்தாலும் பாகுபாடுகளும் வெரைட்டி வேலை சார்ந்ததில் இருக்கிறது. இப்போ இவ்வளோ வேலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ படிப்பு இருக்கணும்ல. இவ்வளோ படிப்பு இருந்தால் தானே அந்தந்த வேலைக்கு போக முடியும். அப்போ பள்ளி கல்லூரிகளை போய் பார்த்தால் medical college, engineering college, science and arts college, ஒரு 4 கூறுக்குள்ளே வந்துடுது. எல்லா காலேஜுமே ஏறக்குறைய இவ்வளவுக்குள்ளே தானே வருது. சரி, இவ்வளவு வேலைக்கு இவ்வளவு தான் படிப்பா? சரி, உள்ளே போவோமே, பள்ளிக்கூடத்திற்கு போவோம். 11th 12th எத்தனை குரூப் இருக்குது? 4 குரூப் தான். 4 குரூப் படித்தவர்கள் தான் இந்த 4 கோடி வேலையிலே தங்களை நிறுத்திக் கொள்ளுகிறார்கள். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளை, சட்டங்கள் சம்பிரதாயங்கள் இந்த உலகத்திலே 4 கோடி இருக்கலாம், விவிலியத்திலே வார்த்தைகள் 4 கோடி இருக்கலாம். ஆனால் இவற்றையெல்லாம் கேட்டகரைசிங், பகுத்து பார்த்தல். அப்படித்தான் இந்த மூளைக்கு புரியும். இதை போதிப்பவர்கள் தான் பெரியவர்கள். அது கிறிஸ்தவ மதம் என்றல்ல, எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் போதனையின் சாராம்சம், மைய கரு என்ன என்று போனால், அதில் எப்படி இந்த 11th 12th 4 group படிச்சுட்டு இன்னைக்கு 4 கோடி வேலைக்கு எல்லாரும் முயற்சி செய்கிறார்களோ, அதுபோலத்தான் அதுக்கும் உள்ளே போனீங்கன்னு வச்சுக்கோங்க, 11th 12த்துக்கு முன்னால் ஒரே ஒரு படிப்பு தான், எல்லாருக்கும் ஒரே விதமான தன்மைதான். ஒன்று நான்காயிற்று, நான்கு பலவாயிற்று, பல பல கோடி ஆயிற்று. இதுபோலத்தான் இந்த விவிலியத்தை நாம் எப்படி புரிந்து கொள்ளுகிறோம் என்று சொன்னால், அடிப்படையில் அங்கே 4 பகுதிகள் தான். ஒன்று விளக்க பகுதிகள். ஆண்டவராகிய கடவுள் பூமி வெறுமையாக இருந்த பொழுது ஒளி தோன்றுக என்றார். அங்கே ஒளி தோன்றிற்று. இது தொடக்க புத்தகம் முதல் ஆரம்பம், நரேஷன், ஒரு விளக்கம், ஒரு கதையை சொல்வதற்கு, ஒரு நிகழ்ச்சியை சொல்வதற்கு விளக்கம். It's a general study. இதிலிருந்து நீங்கள் பெரிதாக ஒன்றும் எடுத்துக்கொள்வதற்கல்ல, அது ஒரு கதை போக்கை, ஒரு விவரிப்பு போக்கை நமக்கு சொல்லுகிறது. அக்காலத்தில் இயேசு கிறிஸ்து அவ்வழியே நடந்து போய் கொண்டிருந்த பொழுது, இதுக்கு என்ன அர்த்தம் எடுப்பீங்க? இது ஒரு நரேஷன், பொது வார்த்தை. இது விவிலியத்தில் நிறைய பகுதிகள் இருக்கின்றன. இரண்டாவது செயல்பாட்டு பகுதிகள், அதைத்தான் கட்டளை பகுதிகள் என்று சொல்லுகிறார்கள், சட்டங்கள் என்று சொல்லுகிறார்கள். என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது. எனவே இந்த செயல்பாட்டு வடிவங்கள் இருக்கிறது. இன்னும் சில பகுதிகள் அன்பை போதிக்கின்ற பகுதிகள், உணர்வை போதிக்கின்ற பகுதிகள், கருணை, இரக்கம், கடவுளின் குணங்களை போதிக்கின்ற பகுதிகள். செயல்பாட்டு தன்மை தாண்டி குணநலன்களுக்கும் பண்புகளுக்கும் வருகிறோம். பிரியமானவர்களே, இன்னும் சில பகுதிகள் ஞான பகுதிகள். இன்றைய வாசகங்கள் அத்தகைய ஞான பகுதிகளை குறித்து சொல்லுகிறது. இதை சொல்வதற்கு தான் இந்த புரிதலும் இந்த விளக்கமும். இப்போ தவக்காலம் வருகிறது. தவக்காலத்தில் என்ன செய்ய போகிறோம்? அன்பை தியானிக்க போகின்றோம், அன்பை செயல்படுத்த போகின்றோம். தவக்காலத்தில் எல்லா செயல்களிலும், எல்லா சிந்தனைகளிலும், எல்லா எண்ணத்திலும், நம்முடைய உணர்விலும் அன்பு மிகுந்து நிற்கும். கடவுளின் அன்பு, கருணை மிகுந்து நிற்கும். எனவே 4 சொன்னேன், விளக்கம் அல்ல, செயலை தாண்டி அன்பும் கருணையும் முக்கியம். அங்கே ஞானம் அல்ல, தவக்காலம் ஒரு மனிதனுக்குள் இருக்கிற உணர்வை மெல்டிங் என்பார்கள், அவனை இளகச் செய்யும், உருகச் செய்யும். ஆனால் ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இந்த நாளிலே எது சிறந்தது? நரேஷன் என்பது சும்மா உட்கார்ந்து பேசுகிற மாதிரி ரெண்டு பேர் உட்கார்ந்து மணிக்கணக்காக பேசுவாங்க, வெட்டி கதையாக இருக்கும். அல்லது ஒரு கூட்டமே உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கும். ஏன் பேசுகிறோம், எதுக்கு பேசுகிறோம்னு தெரியாது, ஜாலியாக பேசுவாங்க, அவங்க ஆட்டுக்கு பேசுவாங்க. கடைசியில் என்ன பேசுனீங்கன்னு கேட்டால் என்ன பேசணும்னு துப்புரவா, ஏனென்றால் செய்தியே இருக்காது, அது நரேஷன். இதுபோல் மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையை வாழுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஒரு 60 வயதுக்கு பிறகு திரும்பி பார்த்தால் குப்பை, குப்பை கூட இருந்தால் பரவாயில்ல, அதை ரீசைக்கிள் பண்ணி எதையாவது கண்டுபிடிக்கலாம். குப்பை கூட சேர்ப்பதற்கு தகுதியும் தன்மையும் இல்லாமல், பண்பும் குணமும் இல்லாமல் எப்படியோ வாழ்ந்துவிட்டு ஏதோ வாழ்ந்துவிட்டு இருப்பவர்கள் இருக்கிறார்கள். இரண்டாவது விதமான மனிதர்கள் செயல் வடிவம் கொண்டவர்கள். அவர்களுக்கு என்ன தெரியும்னா செய்ய தெரியும். அவங்கள என்ன சொன்னாலும் செய்வாங்க. இவர்கள் கட்டளை சார்ந்தவர்கள். கொலை செய்யாதே, செய்யலை. திருடாதே, திருடலை. தர்மம் கொடு, இந்தா கொடுத்தாச்சு, முடிஞ்சுது. ஏன் கொடுத்த தெரியாது. பிள்ளையை பாதுகாக்க வேண்டும், உழைத்தேன் உழைத்தேன் களைத்தேன், முடிந்தது. ஆனால் இவர்களுக்குள் உணர்வு நிலையும் இருக்காது, சிந்தனை நிலையும் பெரிதாக இருக்காது. இப்படி மனிதர்கள் நிறைய உண்டு. நான் மாடு மாதிரி உழைக்கிறேன், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன் தெரியுமா, ஐயோ நான் படாத பாடுபடுகிறேன். இந்த வார்த்தைகளை சொல்லுகிறவர்கள் பெரும்பாலும் இந்த செயல் கட்டளைகளை சும்மா அப்படியே கண்மூடித்தனமாக பின்பற்றுகிற மனிதர்களாக இருப்பார்கள். பிரியமானவர்களே, இந்த கர்மா என்று சொல்லப்படுகிற செயல் வடிவம் என்று சொல்லப்படுகிறதை தாண்டி இரண்டாவது வடிவம்தான் இந்த அன்பின் வடிவம், உணர்வு நிலை மனிதர்கள். இவர்கள் எப்படி என்றால், ஒரு குழந்தைக்கு உடம்புக்கு சரியில்லையா, ஐயோ என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, என்ன செய்யுது, தலைவலி, இந்த ஐயா மாத்திரையை சாப்பிடியா, போடியா, சாப்பிடியா, தூங்கியா, நல்லா பார்த்துக்குவேன் நல்லா பார்த்துக்குவேன். ஏன்னா அவங்களுக்கு எவ்வளோ தெரியும், தலைவலி வந்தால் அவர் மாத்திரையை போடணும். இந்த குழந்தைக்கு மாத்திரை போட்டு கொண்டே இருப்பார்கள். ஏதாவது ஒரு நோய் நொடி உடனே பாதுகாப்பார்கள், ஓடுவார்கள், தாயோ தந்தையோ அது யாரோ, அந்த உணர்வு நிலை இருப்பார்கள். தவ காலத்திலே நம்மவர்கள் செய்வதெல்லாம் இந்த உணர்வு நிலை காரியங்கள் தான். ஏனென்றால் இயேசு ஐயோ எவ்வளோ கஷ்டப்பட்டார், நானும் இதோ உதவி செய்கிறேன். எந்த அளவிற்கு இவர்கள் இரக்கத்திலும் கருணையிலும் இருப்பார்கள் என்றால், யாராவது ஐயோ அப்படின்னு கை நீட்டி வந்தா தாம் பாக்கெட்டில் இருக்கிறதெல்லாம் கூட இல்லை, கையில் காதில் கிடக்கிறது கூட கலத்தி போட்டு விடுவார்கள். பிரச்சனை இல்லை. ஏனென்றால் அவர்கள் அன்பின் முழு வடிவம், இரக்கத்தின் முழு வடிவம், தியாகத்தின் முழு வடிவம். அவர்கள் அன்பிலே மிகுந்து நிற்பவர்கள். ஆனால் எல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக என்ன வசனம் சொல்லுவாங்கன்னா, நான் என்ன செஞ்சு என்ன புண்ணியம், என்னைய யாருமே மதிக்கிறதில்லை, என்னைய யாருமே திரும்பி பார்க்கறதில்ல, என் பிள்ளைகளுக்காகத்தான், என் உறவுகளுக்காகத்தான், கூட பிறந்ததுகளுக்காகத்தான், எங்கள் அப்பா அம்மாவுக்காகத்தான், அல்லது என் நண்பர்களுக்காகத்தான் நான் என்னெல்லாம் செஞ்சேன்னு பட்டியல் போடுவாங்க. அத்தனையுமே இரக்க செயல்கள் தான், அன்பின் செயல்கள் தான். ஆனால் அது முழுமையான பலனை தரவில்லை என்கின்ற ஏக்கம், வருத்தம், வலி, வேதனை இருக்கத்தான் செய்யும்.
பிரியமானவர்களே, அப்ப அன்பு பெரிதில்லையா என்றால் அன்பு பெரிதுதான். ஆனால் இன்றைய வாசகங்கள் சொல்லுகின்றன, விவிலியமும் இது குறித்து ரொம்ப பேசாது. ஏன் ரொம்ப பேசாது அப்படின்னா, ஞானத்தை குறித்து விவிலியம் ரொம்ப ஏன் பேசாது அப்படின்னா, ஞானம்னா என்னன்னு ரொம்ப ஏன் பாடம் எடுக்காது அப்படின்னா, இந்த எல்கேஜி யூகேஜி பார்த்தீங்கன்னா பல கோடி குழந்தைகள் படிக்கிறது. பிரைமரி ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா பல கோடி குழந்தைகள் படிக்கும். பிரைமரி ஸ்கூல் தாண்டி ஹை ஸ்கூலுக்கு போகிறதே கம்மியாக தான் இருக்கும். ஏனென்றால் இந்த மூளை அல்லது சிந்திக்கும் திறன் அல்லது ஞானத்தை உணர்ந்து கொள்ளும் கருத்துக்களை புரிந்து கொள்ளும் சிந்தனை திறன் கொஞ்சம் அதிகம் தேவை. 12ஆம் கிளாஸ் முடிச்சு காலேஜ் போகிற கூட்டத்தை பார்த்தீங்கன்னா இன்னும் குறைஞ்சிரும். காலேஜில் இருந்து ஸ்பெஷல் ஸ்டடீஸ் என்று சொல்லப்படுகிற இன்னும் அந்த முதன்மை படிப்புகள் பார்த்தீங்கன்னா இன்னும் குறைஞ்சிரும். ஏனென்றால் அது ஞானம், சிந்தனை, புத்தி சார்ந்ததாக இருக்கிறது. பிரியமானவர்களே, ஒரு 1ஆம் வகுப்பு குழந்தைக்கு மேத்தமெட்டிக்ஸில் இருக்கிற அல்ஜிப்ரா கற்றுக் கொடுத்தா அதுக்கு புரியுமா? அல்ஜிப்ரா கணக்குகள் என்பவை கல்லூரிக்கு மேல் போகிற பொழுது இன்னும் மைனூட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்று சொல்லப்படுகிற ஆழமான புள்ளி விவரங்களை எப்படி சூத்திரங்களோடு ஒவ்வொரு கோட்டுக்கும் ஒவ்வொரு அல்ஜிப்ரா விளக்கம் இருக்கும், அதை புரிந்து கொள்ளுகிற, அதற்கு இப்படி ஒரு விளக்கம் கொடுக்கலாம் என்கின்ற அறிவுத்திறன், அறிவு சிந்தனை வளருகிற பொழுதுதான் ஞானம் அங்கே மலர முடியும். அதற்கு பொறுமை முக்கியம், ஃபோக்கஸ், கவனம் முக்கியம், அமைதி முக்கியம், ஒரு சாந்த நிலை முக்கியம். எல்லா விஞ்ஞானிகளுமே ஒரு புனிதர்கள் தான். நீங்க விஞ்ஞானிகளோடு பேசி பார்த்தால் அப்துல் கலாம் ஏன் இவ்வளவு பேரும் புகழும் பெற்றார்? அவர் ஆன்மீகவாதி என்பதற்காக அல்ல, அவர் ஒரு விஞ்ஞானி என்பதால் தான். ஆனால் விஞ்ஞானத்தில் உயர உயர, அறிவு கூட கூட அவர்களுக்குள் ஒரு மென்மைத்தன்மை, ஒரு புனிதத்தன்மை, எல்லோரையும் நேசிக்கிற அரவணைக்கிற ஒரு ஆன்மீகத்தன்மை மலர்ந்து விடும். எனவேதான் இன்றைய வாசகங்கள் சொல்லுகின்றன, ஞானமே அனைத்தின் சிறந்தது, உயர்ந்தது. இரண்டாவது வாசகத்தில் பவுலடிகளார் சொல்லுகிறார், கொரிந்தியருக்கு எழுதின முதல் திருமுகம் 2வது அதிகாரம் 6வது வசனம், முதிர்ச்சி பெற்றவர்களோடு, ஆன்மீகத்தில் முதிர்ச்சி பெற்றவர்களோடு, வளர்ச்சி பெற்றவர்களோடு, ஆன்மீகத்தில் தங்களை அதிகம் கரைத்து கொண்டவர்களோடு, அதிக வருடம் அதிக நாட்கள் செலவழித்தவர்களோடு, ஆன்மீகத்தை, ஆண்டவனை, ஆண்டவன் சொல்லுகிற இறை திட்டத்தை புரிந்து கொள்கின்ற பக்குவம் படைத்தவர்களோடு நாங்கள் ஞானத்தை பற்றி பேசுகிறோம். இந்த ஞானம் காதுகளால் அல்ல, புலன்களுக்கு புலப்படாது, செவிக்கு எட்டாது, மனித உள்ளம் அதை அறிந்து கொள்ளவில்லை, மனித கண்களுக்கு அது புலப்படாது. இந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு அம்மா மாத்திரை கொடுத்துட்டே இருந்ததா, டாக்டர்கிட்ட ஒரு நாள் போனாங்க. அந்த பையனுக்கு 28 வயசு ஆயிடுச்சு. 28 வயசான பையனுக்கு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனால் அவர் பார்த்துட்டு, என்னம்மா இந்த பிள்ளையை இத்தனை வருஷமாக என்னம்மா பாடுபடுத்துனீங்க? ஐயோ நான் நல்ல என்னையா பண்ணீங்க, என் பிள்ளைக்கு எப்பமெல்லாம் தலைவலி வருமோ அப்பமெல்லாம் நான் எப்படி கவனிச்சேன்னு கேளுங்க. மாத்திரையாக வாங்கியாந்து கொடுப்பேன், தூங்குடா ராசான்னு அவனை வேலைக்கே அனுப்பலை, நான் தான் எல்லா வேலையும் பார்த்தேன், அவனுக்கு கைகால அமைக்க விட்டேன், அவனை பத்திரமா கவனிச்சுக்கிட்டேன், வெந்நியை வச்சு கொடுத்தேன், அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், எல்லாம் செஞ்சேன். எல்லாம் செஞ்சது சரிதான். இத்தனை வருஷமாக ஏன் இந்த தலைவலிக்கு என்ன காரணம்னு ஏன் தேடலை? அது ஏதாவது காரணமாக இருக்கும், வெயிலில் அலைவான் அதனால தலைவலியாக இருக்கும். அப்படியா? நீயே டாக்டர் ஆகிட்டானே, ஒரு தடவையாவது இதனுடைய மூலம் என்ன, மையம் என்னன்னு நீ ஏன் சிந்தித்து பார்க்கல? அப்படின்னா என்ன? ஏம்மா, அவனுக்கு வந்த தலைவலி இந்த தலைவலி, இதுக்கு இப்படி இப்படி மருந்து பார்த்துருக்கணும், இதை எத்தனை வருஷமா இப்படி மருந்து குடிக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அந்த அம்மா சொல்லியிருக்கு 18 வருஷமா. 28 வயசு, 10 வயசுல இருந்தே தலைவலியை சொல்றவனுக்கு 18 வருஷமா மாத்திரை வாங்கியாந்து வாங்கியாந்து கொடுத்து உள்ள கிட்னி இப்போ பிரச்சனை. ஏன்னா அந்த 15 வருடத்திற்கு முன்னால், 18 வருடத்திற்கு முன்னால் மருத்துவரை சென்று சந்தித்து அதற்கானவரை சந்தித்து அதனுடைய மூலம் என்னன்னு ஸ்கேன் எடுத்து பார்த்திருந்தா, இந்த அம்மா சொல்லுது தலைவலிக்கு என்ன ஸ்கேன் எடுப்பாங்க, அதுக்கு என்ன இருக்குன்னு அதுக்கு தெரியாது. ஞானம் என்பது அறிவு, அது மருத்துவத்துறைக்கு மட்டுமல்ல, நம்முடைய செயல்துறைக்கு மட்டுமல்ல, ஆன்மீகத்திற்கும் உண்டு. ஆன்மீகத்தில் முதிர்ச்சி அடைதல் என்றால் தொடர்ந்து தியானிக்கிறவர்கள், அமைதி நிலையில் இருப்பவர்கள், தன்னுடைய ஆன்மாவை குறித்து சிந்தித்துக் கொண்டே இருப்பவர்கள், இறை வார்த்தையை வாசித்துவிட்டு இதில் இருக்கின்ற வார்த்தைகளை கேட்டோம் சொன்னோம் கேட்டோம் செய்தோம் என்பது மட்டுமல்ல, கையும் வாயும் மட்டுமல்ல, இறை வார்த்தையோடு கேட்டேன், தியானித்தேன், உள்ளே உட்காரச் சொன்னேன், உள்ளே அதற்கு வெளிச்சம் கொடுத்தேன். அன்னை மரியாள் இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் தன் உள்ளத்தில் இருத்தி தியானித்து கொண்டிருந்தார். அன்னை மரியாளின் ஆரம்ப கட்டத்திலேயே சொல்லப்படுகிறது, அவள் ஒரு தியானிக்கிறவள். எனவே தியானம் என்பது ஞானத்தை நோக்கி நகர்த்தும். தியானம் என்பது அமைதி. நான் எவ்வளவு செஞ்சிருக்கேன். அப்படி பார்த்தா ஒரு வேலை செய்கிறதுல தோட்டக்காரன் அதிகமாக செய்கிறான், டைப்பிஸ்ட்டு பெருக்கிறவன் அவ்வளவு வேலை செய்கிறான் ஒரு நாள் முழுவதும். மேனேஜருக்கு சம்பளம் அதிகமாக, தோட்டக்காரனுக்கு சம்பளம் அதிகமாக, எப்படி கொடுக்குறீங்க நீங்கள்? என்ன சிஸ்டம் வச்சுருக்கிறோம்? பொருளாதாரத்திற்கே இந்த சிஸ்டம் தான் என்றால் ஆன்மீகத்திற்கு என்ன சிஸ்டம்? அப்படியே அப்ளை பண்ணி பாருங்க. எனவே செயல் வடிவத்தில் இருப்பவர்களை விட அன்பு வடிவம் என்று சொல்லப்படுகிற உணர்வு வடிவத்தில் இருப்பவர்கள் கொஞ்சம் மேலதான், இல்லைன்னு நம்ம மறுக்கல. ஆனால் இந்த அன்பு வடிவத்தையும் தாண்டி ஞான வடிவத்தில் ஆன்மீகத்தை உணர்கிறவர்களே உச்ச நிலை படைத்தவர்கள், உயர்ந்த நிலை படைத்தவர்கள் என்பதைத்தான் இன்றைய இந்த வாசகம் சொல்லுகிறது. கடவுளின் ஆவி இதை நமக்கு வெளிப்படுத்துவார். ஆவி வெளிப்படுத்துவார் என்றால் ஜெபிக்க வேண்டும், மணிக்கணக்காக ஜெபிக்கணும். முடிஞ்சது, எந்திரிச்சு போனா எப்படி அவர்? எனவே ஆண்டவரோடு மணிக்கணக்காக ஜெபிக்க வேண்டும், மணிக்கணக்காக தியானிக்க வேண்டும், விவிலியத்தை நாள் கணக்காக வாசித்து ஒரே வார்த்தையை மண்டையில் வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் ஆவியானவர் வெளிப்படுத்துவார். தூய ஆவியார் அனைத்தையும் துருவி துருவி ஆராய்கிறவர். அதைத்தான் பவுல் அழகாக சொல்லுவார், நாம் மேன்மை பெற வேண்டும். எனவே இந்த ஞானம் என்பது மேன்மையை தரும். செயலை தாண்டி, உணர்வுகளை தாண்டி அறிவு என்பது, இந்த ஞானம் என்பது மேன்மையை தரும். அது கடவுளின் திட்டத்தில் இருந்தது. எனவே ஆண்டவருக்குரிய இந்த மாட்சி மேன்மை செவிகளுக்கும் புலன்களுக்கும் எட்டாதது. ஆவியானவர் தருகிறார். கடவுளின் ஆழ்ந்த எண்ணங்களையும் இந்த ஞானம் ஆராய்ந்து பார்க்கும். கடவுளோடு கூட இந்த ஞானம் ஆராய்ந்து பார்க்கும். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, தவக்காலத்துக்கு முந்தைய வாரத்திலேயே நமக்கு நல்ல வாசகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து ஆழமான முறையிலே நாம் இந்த பகுதிகளை 40 நாட்கள் தியானிக்க வேண்டும். அதற்கேற்ற வாசகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஏதோ செயல் வடிவத்தில் இருந்தோம் என்பதல்ல, உணர்ச்சி பொங்க, ஐயோ ஏசப்பா சிலுவையில் அறைஞ்சிட்டாங்களே, எப்படி பாருங்களேன், கையெல்லாம் ரத்தம், தலையெல்லாம் ரத்தம், இதெல்லாம் முடி முடி, ஐயோ என்ன கொடுமை. இது உணர்வு நிலை. இந்த உணர்வு நிலை நமக்குள் இரக்கமும் கருணையும் தரும். செயல் வடிவத்தில் இருப்பவர்கள் நல்லது தீயது எல்லாம் செய்வார்கள். அவர்களுக்கு எது நல்லது எது தீயது என்று கூட தெரியாது. ஆனால் உணர்வு நிலையில் இருப்பவர்கள் தீமையை தவிர்ப்பார்கள், நன்மையை செய்வார்கள். ஆனால் நன்மைக்கு பிறகு அந்த நன்மை தீமையாக மாறும். எப்படியும் எல்லாமே என்ன செய்யும், கடைசியில் ஒரு அந்த பார்டர் எல்லை தாண்டுகிற பொழுது, அந்த எல்லை கூடுகிற பொழுது, அது எது நமக்கு உகந்தது என்று நினைத்தோமோ அதுவே எதிர்மறையாகி மாறுகிற பொழுது இவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியாது. ஆனால் ஞானத்தில் இருப்பவர்கள் அன்பையும் கையாளுவார்கள், செயல்களையும் கையாளுவார்கள். அவர்களும் செய்வார்கள், அவர்களும் உணர்வார்கள். ஆனால் அந்த உணர்வு இறை உணர்வாக இருக்கும். அந்த செயல்பாடு கடவுளின் செயல்பாடாக இருக்கும். ஏனெனில் நடத்துவது ஞானமாக இருக்கும். இந்த தவ காலத்தில் நம்முடைய எல்லா செயல்பாடுகளிலும் இந்த இறை ஞானம், ஆவியின் ஞானம், கடவுளின் எண்ணங்களையும் துருவி ஆராய்கின்ற அந்த இறை ஞானம் நமக்குள் வந்து நிரப்ப வேண்டும் என்று இத்திருப்பலியில் நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமேன்.